வணக்கம் நண்பா, நான் உங்கள் சந்து. நண்பா, இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம வள்ளிமலை தேர் திருவிழா கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கிறது. நண்பா, தேர் திருவிழாவை நைட் வியூவை ஒரு அழகான பாட்டோடு உங்களுக்கு காமிக்க போகிறேன். நண்பா பாருங்க, நல்லா இருக்கும்.
அம்மையப்பந்தானடா, நம்ம யாழு சாமிடா, கருவற தோழிடா, நம்ம உயிர் நாடிடா. கண்ண பொத்தி பாடு, காத பொத்தி பாடு, வாய பொத்தி பாடு, நம்ம காந்தி மொழி கேளு. ஆஸ்திகந்தா மூச்சு, சத்தியந்தா பேச்சு, ஆசையெல்லாம் போச்சு, நம்ம புத்தர் கொடி ஏத்து. அட போறப்பும் இறப்பும் அவன் கையில, நாம வாழும் வாழ்க்கை நம்ம கையில. வரப்பும் இறப்பும் அவன் கையில, நாம வாழும் வாழ்க்கை நம்ம.